Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து polity யோட கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட சேனலில் gs test batch வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு handwritten notes வேணும் அப்படின்னா inm polity history அதே போல் எக்கனாமிக் ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நோட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு Whatsapp நம்பருக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட அட்மிஷனையும் உங்களோட நோட்ஸ் வேணும் அப்படிங்கிற மீதி queries எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஆஸ்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம நீதி தேர்தல் நீதித்துறை இதை பற்றி பார்த்துட்டு வந்திருந்தோம். ஸோ நைன்த் வந்து முடிச்சாச்சு. அடுத்து எயித்தில் நம்ம பாதி போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அந்த எயித்தோட கண்டினியூட்டி ப்ளஸ் சிக்ஸ் செவன்த்தில் நம்மளுக்கு கவர் ஆகக்கூடிய போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவின் நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு கீழே உயர் நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்துக்கு கீழே மாவட்ட நீதிமன்றங்கள் இருக்கு, மாவட்ட நீதிமன்றத்துக்கு கீழே துணை நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த துணை நீதிமன்றங்கள் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை பரிச பரிசீலித்து அதை வந்து விசாரிக்கிறதுக்கு இந்த உரிமையல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றங்கள் செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதுதான் வந்து ஆர்டர் ஆஃப் அந்த ஆர்டர்ல தான் இருக்கு. ஸோ இருக்கிறதுலே ஹையில இருக்கிறது உச்சநீதிமன்றம், சென்ட்ரல், இது வந்து நம்ம ஸ்டேட்னு சொல்லக்கூடியது. அடுத்து ஒரு சுதந்திரமான நிதித்துறை என்ற கருத்து முன்மொழிந்த முன்மொழிந்த முதல் அரசியல் தத்துவ ஞானி யார் அப்படின்னு பார்த்தோம்னா மாண்டெஸ்கியூ. மாண்டெஸ்கியூ பிரெஞ்சு பிலாசபர், கருத்து கருத்தியல்வாதி தான் வந்து ஒரு தத்துவ ஞானி தான் வந்து மாண்டெஸ்கியூங்கிற ஒரு தத்துவ ஞானி தான் முதல் முதல்ல ஒரு சுதந்திரமான ஒரு அரசியல் கருத்தை வந்து நீதித்துறை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முதன் முதல்ல முன்மொழிஞ்சிருப்பாரு. அடுத்து மாவட்ட நீதிமன்றங்கள் அப்படின்னு பார்த்தா அது வந்து சிவில் வழக்குகளை விசாரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது மாவட்ட நீதிமன்றங்கள். அமர்வு நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது குற்றவியல் வழக்கை விசாரிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நீதிமன்றங்கள் அமர்வு நீதிமன்றங்கள். இதெல்லாம் நீதிமன்றத்தின் வகைகள், எந்தெந்த கேசஸை வந்து எந்தெந்த நீதிமன்றங்கள் வந்து எடுப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்து பஞ்சாயத்து நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது கிராம அளவில் உரிமையல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை விசாரிப்பது இந்த பஞ்சாயத்து நீதிமன்றங்கள். வருவாய் நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது நில ஆவணங்கள் தொடர்பான வழக்குகளை வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு வருவாய் நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருது. அடுத்து லோக் அதா அதாலத் அப்படிங்கிறது மக்கள் நீதிமன்றங்கள். இதுல இந்த லோக் அதாலத் அப்படிங்கிற மக்கள் நீதிமன்றங்கள்ல வந்து மொத்தம் மூணு நபர் கொண்ட குழு இருக்கும். அதுல ஒரு நீதி ஒரு நபர் வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியா இருக்கணும், ஒரு சமூக பணியாளர் இருக்கணும், ஒரு வழக்கறிஞர் இருக்கணும். இதுதான் வந்து இந்த அமர்வு நீதிமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றம். ஆஹ் இது பாத்தீங்க அப்படின்னா விரிவான நீதியை வழங்க இது அமைக்கப்பட்டது. எது? இந்த லோக் அதாலத் அப்படிங்கிறது அமர்வு நீதிமன்றத்துல இருந்து ஒரு பிரிவா வந்து இது அமைக்கப்பட்டிருக்காங்க. வழக்கறிஞர்கள் இல்லாமல் வழக்குகள் முன்வைக்கப்படுகின்றன இந்த லோக் அதாலத்துல. இதுல வந்து எதுனாலும் இமீடியட்டான ஒரு டெசிஷனோ ஒரு ஜட்மெண்ட்டோ வந்து இந்த நீதிமன்றத்துல கொண்டு வரப்பட்டு இது மேல வந்து அமர்வு நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்லப்படுகிறது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா முதல் லோக் அதாலத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல குஜராத் மாநிலத்துல ஜூனகத்துல வந்து நடைபெற்றிருக்கும். விரைவு நீதிமன்றங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரமாம் ஆண்டுல தான் வந்து நீண்ட காலமாக கிட்டத்தட்ட டூ தௌசண்ட்ல வந்து நிறைய கேசஸ் வந்து கேஸ் ஃபைல்ஸ் வந்து பெண்டிங்லேயே இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை எப்படியாவது நம்ம சீக்கிரமா க்ளோஸ் பண்ணணும் முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட நீதிமன்றம் இந்த விரைவு நீதிமன்றம். இந்த கீழே நிறைய வழக்குகள் வந்து சீக்கிரமா வந்து முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தொலைதூர சட்ட முன்னெடுப்பு அப்படிங்கிறது டெலிலா இனிஷியேட்டிவ்ஸ் சொல்லக்கூடிய கிராமப்புற மக்களுக்கான சட்ட உதவி மற்றும் சேவைகள் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்டது இந்த தொலைதூர சட்ட முன்னெடுப்பு அப்படின்னு சொல்றது. இது உருவாக்கியவர் மின்னணு தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் கூட்டு முயற்சினால தொடங்கப்பட்டுச்சு. அப்ப மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப கூட்டு அமைச்சகத்தின் ஒரு ஈடுபாடோட ஒரு ஒத்துழைப்போட ஒரு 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 பில்டிங்கோட தொடங்கப்பட்டதுதான் இந்த குடியரசு சட்ட முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பொதுவான சேவை மையத்தில், அதாவது சிஎஸ்சி என்று சொல்லக்கூடிய காணொலி கருத்துரையாடல் மூலம் வழக்கறிஞர்களிடமிருந்து மக்கள் சட்ட ஆலோசகர்கள் பெறலாம். ஸோ அப்போ இது வந்து டெலிலா இனிஷியேட்டிவ்னு சொல்லக்கூடிய இந்த சட்டம் காணொலிகள் மூலம் டைரக்டா மக்கள் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எந்த லாயர்கிட்ட பேசணும், சட்டத்துல வந்து எந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு வந்து தெரியல அப்படிங்கும்போது சட்ட ஆலோசகரை வச்சு அவங்க கலந்துரையாடிக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப நீதிமன்றங்கள். இதுல வந்து சிறார் பிரச்சனை, இல்ல வந்து மனமுறிவு, தத்தெடுப்பு பிரச்சனை, இந்த மாதிரி குடும்பம் தொடர்பான சட்ட விவகாரங்கள்லாம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் வந்து குடும்ப நீதிமன்றங்களை நம்ம செயல்படுத்திக்கலாம். குழந்தை பாதுகாப்பா இருக்கட்டும். அடுத்து இதை வந்து நம்ம உரிமையல் நீதிமன்றம் அப்படிங்கிற வேறு பெயர்லையும் அழைக்கிறோம் குடும்ப நீதிமன்றத்தை. அடுத்து பாத்தீங்கன்னா நடமாடும் நீதிமன்றம், மொபைல் கோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது கிராமப்புற மக்களின் இடர்களை தீர்ப்பதற்கு ரொம்ப பெரிதும் பயன்படுவதாக இருக்கிறது. அடுத்து இ நீதிமன்றம், இ சேவை இ சேவை மாதிரி இ நீதிமன்றம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து இந்த புது கான்செப்ட் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து கணினிமயமாக்கப்பட்டதுக்கு பின்பு இந்த நீதி நீதிமன்றத்தை தொடங்கப்பட்டிருக்கு. நீதித்துறை சேவை மையம் மற்றும் இ நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாகும். நீதித்துறை சேவை மையம் இ நீதிமன்றத்தின் ஒரு ஒரு பகுதியா வந்து வகிக்குது. தேசிய சட்ட சேவைகள் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ஏஎல்எஸ்ஏ அப்படிங்கிற அதிகார அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. இது பாத்தீங்கன்னா சமுதாயத்துல நலிவிழுந்த பிரிவினருக்கு இலவச சட்ட உதவிகளை வந்து வழங்குவதற்காக இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண லோக் அதாலத் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் உருவாக்குனாங்க இந்த தேசிய சட்ட சேவை அதிகாரங்கள். அடுத்து இந்திய உச்ச நீதிமன்றம், இது வந்து புதுடெல்லியில இருக்கு. இந்தியாவின் மிக உயர்ந்த நீதிமன்றமாக இது திகழ்ந்து கொண்டிருக்கு. இதுவே அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலனாகவும் இருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் அப்படின்னா அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம உச்ச நீதிமன்றத்தை சொல்லலாம். ஸோ எந்த ஒரு வழக்குகளை மேல்முறையீடு செய்வதற்கும் இந்த உச்சநீதிமன்றம் மிகவும் பெருதுணையாக இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பு எது வரைக்கும் அதோட பவர்ஸை வந்து அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முதன்மை அதிகாரி வரம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய முதன் முதன் முதன்மையாக தொடுக்கப்பட்ட வழக்குகள்ல அந்த உச்சநீதிமன்றம் வந்து அதை இது பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீடு அதிகாரம். ஸோ உயர வந்து அதை ப்ராசஸ் பண்ணி உயர் நீதிமன்றத்துலேருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வருது அப்படின்னா அதை மேல்முறையீடு பண்றாங்க அப்படின்னா அந்த அந்த கேசஸ்லையும் அது வந்து அதிகாரத்தை செயல்படுத்தலாம். ஆலோசனை அதிகார வரம்பு, குடியரசுத் தலைவரால் குறிப்பிடும் ஒரு பொது முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு, அப்ப குடியரசுத் தலைவருக்கு பவருக்கு ஈக்குவலா இருக்கவர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதினு சொல்லலாம். ஸோ அப்ப அவருக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்கறது, அவர் அவரோட கேள்விக்கு பதில் சொல்றது, அந்த மாதிரியான ஒரு அதிகாரம் வந்து இதுக்கு இருக்கு, ஆலோசனை அதிகார வரம்பு. அடுத்த நீதி பேராணை அதிகார வரம்பு எந்த சட்டப்பிரிவின் கீழ்? சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டின் கீழ் உச்சநீதிமன்றத்திற்கும் சட்டப்பிரிவு இருநூத்தி இருபத்தி ஆறின் கீழ் உயர்நீதிமன்றத்துக்கும் இந்த நீதி பேராணை அதிகார வரம்பு விதிக்கப்பட்டிருக்கு. ஆவண நீதிமன்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இது வரைக்கும் நடந்த கேசஸ் எல்லாத்தையுமே என்ன கேஸ், அதுக்கு என்ன தீர்ப்பு வந்திருக்கு, ஜட்மெண்ட் என்ன, க்ளோஸ்டா இல்லை இது என்ன பெண்டிங்ல இருக்கா அப்படிங்கிற எல்லா டேட்டாஸுமே வந்து ஃபைல் பண்ணி வச்சிருக்க ஒரு டாக்குமெண்டேஷனை தான் இந்த ஆவண நீதிமன்றம் அப்படின்னு சொல்றோம். சிறப்பு அதிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கீழ் நீதிமன்றங்களின் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்காக இந்த சிறப்பு அதிகாரங்கள் வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்து பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றம், இது வந்து சென்னையில இயங்கிக் கொண்டிருக்கு. மாநிலத்தின் உயர்ந்த நீதிமன்றம் இந்த உயர் நீதிமன்றம் சொல்லலாம். பஞ்சாப், ஹரியானா, சத்தீஸ்கர் போன்ற மூணு, அதாவது உயர் நீதிமன்றத்துக்கோட விதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு வந்து உயர்நீதிமன்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரெண்டு மூணு அது அது அப்படியும் இருக்கலாம். அப்படி இல்லை ஒரு ரெண்டு அல்லது மூணு மாவட்டங்களுக்கு காமனான ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, சண்டிஸ்கர் சண்டிகர் அப்படிங்கிற பகுதிகளுக்கு காமனா ஒரே ஒரு நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் இருக்கு. நமது நிதித்துறை நிர்வாகத்திடமிருந்து சுதந்திரமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து பி ஆர் அம்பேத்கர். அதனாலதான் நம்ம நிதித்துறையை தனியாகவும் அதே போல வந்து நிர்வாகத்தை தனியாகவும் ஒரு பிரிவா வந்து நம்ம அரசமைப்புல வச்சுட்டு இருக்கோம். இந்தியாவுல இரண்டு வகையான சட்டப்பிரிவுகள் இருக்கு. ஒன்னு உரிமையல் சட்டப்பிரிவு, இன்னொன்னு குற்றவியல் சட்டங்கள். இந்த உரிமையல் சட்டங்கள் அப்படின்னா உங்களோட உரிமைகளை நம்ம மீட்கிறதுக்கு, பணமா இருக்கட்டும், சொத்து, சமூகம் தொடர்பான பிரச்சனைகளை வந்து தீர்க்கறதுக்கு இந்த உரிமையல் சட்டமும், திருட்டு, கொள்ளை, பெண்களை துன்புறுத்துதல் இந்த மாதிரி தவறுகளை இழப்பதற்கான அந்த குற்றவியல் சட்டங்க சட்டங்களும் வந்து இதாயிருக்கு. ஸோ அந்த குற்றவியல் சட்டத்துக்கு தான் நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அவங்களுக்கு வந்து இம்ப்ரிசன்மெண்ட், ஜெயில் தண்டனையோ இல்லை வந்து அந்த மாதிரியான தண்டனைகளை வாங்கி, அதாவது ஃபுல் டைம் லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட்டும் தரலாம், ஆயுள் தண்டனையும் தரலாம், அதே போல் தூக்கு தண்டனை, இந்த மாதிரி இது வந்து குற்றவியல் சட்டங்களுக்கு வழங்கக்கூடிய தீர்ப்புகளாக இருக்கும். இதே உரிமையல் சட்டம் அப்படின்னா ஏதோ ஒரு ஃபைன் கட்டிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான உரிமையல் சட்டத்துக்கான ஒரு ஃபைன் பேமெண்ட் தண்டனை வந்து வழங்கப்படுது. பொதுநல வழக்கு, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கேசஸ் வந்து ஃபைல் பண்ணலாம். இது யார் வேணாலும் ஃபைல் பண்ணலாம். ஒரு பப்ளிக் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொதுநல வழக்கை யார் வேணாலும் தொடரலாம். இது வந்து உச்சநீதிமன்றத்தால இந்த பொதுநல வழக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ நம்ம ப்ரீவியஸா பார்த்த எயித்தோட கண்டினியூட்டி கிளாஸஸ் வந்து முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம பார்க்கப்படுது செவன்த் ஸ்டாண்டர்ட்ல கவர் ஆகக்கூடிய அரசியல் கட்சிகள். ஸோ என்னென்ன அரசியல் கட்சிகள் இருக்கு, முக்கியமான லெசன். ஸோ என்னென்ன கட்சி இருக்கு, ஸோ அந்த கட்சியை வந்து நம்ம எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் இருந்தா அந்த கட்சி வந்து தகுதி உடையதான்னு நம்ம சொல்லலாம். அப்போ எவ்வளோ வந்து போஸ்ட் ரேட் ஆஃப் ஓட்டிங் வந்து அந்த கட்சிக்கு இருக்கணும், எத்தனை உறுப்பினர்கள் வந்து அந்த கட்சியில இருக்கணும், எப்படி வந்து அந்த கட்சி அங்கீகரிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த அரசியல் கட்சிகள்ல நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் லெசன் டூல அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற தலைப்புல நம்ம பார்க்குறோம். ஸோ மூன்று அடிப்படை அங்கங்களை கொண்டது இந்த அரசியல் கட்சிகள். அதுல ஃபர்ஸ்ட் அந்த கட்சியில ஒரு கட்சி தலைவர் அவசியமா இருக்கணும். அடுத்து அந்த க தலைவருக்கு கீழே இருக்கக்கூடிய செயல் உறுப்பினர்கள் அரசியல் கட்சிகள்ல வந்து இருக்கணும். அடுத்து மூன்றாவதா இருக்கக்கூடியவங்க வந்து தொண்டர்கள் வந்து இருக்கணும். மக்களாட்சியின் முதுகெலும்பு சொல்லக்கூடியது இந்த அரசியல் கட்சிகள் தான். அரசியல் கட்சிகள் இல்லை அப்படின்னா அந்த மக்களாட்சி இருக்காது. அதனாலதான் நம்ம ஏற்கனவே கீழே பார்த்தோம், ஒரு துறை ஒரு கட்சி பல கட்சி, அதே போல இரு கட்சி பல கட்சின்னு பார்த்தோம். அப்ப இந்தியா வந்து பல கட்சிக்கின் கீழே வரக்கூடிய, அப்போ ஒவ்வொரு கட்சியிலும் தலைவர் இருக்கணும், செயல் உறுப்பினர் இருக்கணும், அதே போல வந்து தொண்டர்கள் வந்து அவசியமா இருக்கணும்.
அப்போ மக்களாட்சியின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா அரசியல் கட்சிகள், ஒரு அரசியல் கட்சியின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னா தொண்டர்கள் வந்து சொல்லலாம். அந்த மாதிரியான டிஃபரன்ஸ் வந்து பிரிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்து ஒரு கட்சிக்கு அதிகாரம் அங்கீகாரம் அளிப்பு, அங்கீக எப்படி வந்து ஒரு கட்சியை வந்து இது ஒரு கட்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம். இப்போ எப்படி குடியரசுத் தலைவர் அப்படின்னா அவருக்கு என்னென்ன லிமிட்ஸ் இருக்கணும், அப்போ ஏஜ் வந்து இவ்வளோ குவாலிஃபை ஆயிருக்கணும், இவ்வளோ போஸ்டிங்ல இருக்கக்கூடாது, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் ஒரு இந்தியன் சிட்டிசனா இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய அடுக்கிக்கிட்டே போறோம் இல்ல குவாலிஃபிகேஷன்ஸ். அந்த மாதிரி ஒரு கட்சி அப்படின்னா அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்னா அதை நம்ம ஒரு கட்சின்னு சொல்லலாம். அப்படின்னா அஞ்சு வருஷம் அந்த கட்சி செயல்பாட்டுல இருந்திருக்கணும். ஸோ செயல்பாட்டுல ஃபைவ் இயர்ஸ் அந்த கட்சி வந்து இருந்து இருக்கணும் கட்டாயமா. அடுத்து அக்கட்சியின் வேட்பாளர்கள் ஆறு சதவீதம் வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். கடைசியில நடந்த ரீசெண்டா நடந்த எலெக்ஷன்ல லாஸ்ட் எலெக்ஷன்ல ஆறு சதவீத ஓட்டுகள் வந்து இருந்திருக்கணும். அஞ்சு வருஷமாவது அந்த கட்சி அரசியல் செயல்பாட்டுல இருந்திருக்க வேண்டும். இது ரெண்டு தான் அடிப்படையான ஒரு தகுதிகளா இருக்கு. தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சொல்லுவாங்க, எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் அறிக்கை வந்து கொடுத்தாச்சு அப்படின்ட்டு. அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு கட்சியும் நாங்க ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வோம், மக்களுக்கு இந்த நலன்கள்லாம் செய்வோம், இதெல்லாம் பண்ணுவோம், இந்த இவ்வளோலாம் பண்ணுவோம், இந்த இத்தனை இத்தனை குறைகளை வந்து நாங்கள் நிவர்த்தி செய்வோம், இதெல்லாம் குறைகளா இருக்கு, இந்த குறைகளை நிவர்த்தி செய்வோம், இத்தனை புதுசான ஒரு லாஸ் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், மக்கள் நலனுக்காக இப்படி பாடுபடுவோம், இந்த சேவைகள்லாம் நாங்கள் உங்களுக்காக புரிவோம் அப்படின்னு சொல்றது தான் இந்த தேர்தல் அறிக்கை. தேர்தலுக்கு முன்பாக பரப்புரையில் வேட்பாளர்கள் ஆட்சிக்கு வந்தால் மேற்கொள்ளப்படும் திட்டங்கள் மற்றும் கொள்கைகளை அறிவிப்பதே இந்த தேர்தல் அறிக்கை. அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தேர்தல் அறிக்கை இருக்கும். அதே போல கட்சியின் முறைகளின் வகைகள் அப்படின்னு பார்த்தா இரண்டு மூன்று முறைகளை வந்து நம்ம சொல்றோம். ஸோ ஒரு கட்சி முறை, இரு கட்சி முறை, பல கட்சி முறை. இது நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் கிளாஸ்ல பார்த்தாச்சு. ஸோ ஒரு கட்சி முறை சீனா மற்றும் வடகொரியால ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இரு கட்சி முறை ஆளும் கட்சி எதிர்கட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது இது கியூபா. இதுல வந்து ரெண்டே கட்சி தான் இருக்கும், எதிர்கட்சி இருக்கும், ஆளும் கட்சி இருக்கும், ரெண்டு தான் இருக்கும். ஆனா பல கட்சி முறையில ஆளும் கட்சியும் இருக்கும், எதிர்கட்சியும் இருக்கும், அது போக நிறைய கட்சிகளும் இருக்கும். அதுதான் பல கட்சி முறை. அது வந்து இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே போன்ற பல நாடுகள்ல இந்த பல கட்சி முறை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதாவது மூணு கட்சிகளுக்கு மேல இருக்கக்கூடிய நாடுகள்ல அந்த பல கட்சி முறையில வருது. இந்தியாவின் கட்சி முறை வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இருந்து தொடங்கப்பட்டுச்சு. அதுல மூணு படிநிலைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்னு தேசிய கட்சி, மாநில கட்சிகள், பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத சுயேட்சை கட்சிகள், அதாவது சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய கட்சிகள். அடுத்து ஸ்டேட் மாநில கட்சிகள்னு சொல்லக்கூடியது அந்த டிஎம்கே, ஏடிஎம்கே இந்த மாதிரி சொல்லக்கூடிய கட்சிகள். இப்போ புதுசா வந்திருக்க விஜயின் கட்சி டிவிகே. அடுத்து பாத்தீங்கன்னா சுயேட்சை கட்சிகள். இதெல்லாம் வந்து தனியா ஒரே ஒரு ஆள் சுயேட்சையா வந்து நிக்கிறது சுயேட்சை கட்சிகள்னு சொல்லக்கூடியது. உலகின் அதிக கட்சிகள் உள்ள நாடுனா இந்தியாவை தான் சொல்றோம். இந்தியாவின் தேர்தல் நடத்தும் அதிகாரம் கொண்டது இந்திய தேர்தல் ஆணையம். அதுக்குதான் வந்து எல்லா பவருமே இருக்கு. எலெக்ஷனை ஒத்தி வைக்கணுமா, எலெக்ஷனை ஸ்டாப் பண்ணுமா, எலெக்ஷன் பத்தி எல்லா டெசிஷன் எடுக்கிறதுக்கான முழு அதிகாரம் தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் ஆணையத்தின் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில தான் இருக்கு. ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு என்னென்ன அடிப்படையான தகுதிகள் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தேர்தல் ஆணையத்துல ஃபர்ஸ்ட் போய் அந்த கட்சியை வந்து பதிவு செஞ்சிருக்கணும். எப்படி ஒரு ஸ்கூல்ல அட்மிஷன் போடணும் அப்படின்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து நம்மளோட நேம், நம்மளோட நம்ம வந்து இந்த இந்த அதாவது ஆதார் கார்டு எதுக்கு கொடுக்குறோம், ஆதார் கார்டாக இருக்கட்டும் இல்லை வந்து birth certificate, I'm an Indian citizen, இந்த இடத்துல தான் இருக்கேன், இந்த இடத்துல தான் வசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் சப்மிட் பண்ற மாதிரி இந்த கட்சி பத்தின விவகாரங்கள் எல்லாத்தையும் விஷயத்த தேர்தல் ஆணையத்திடம் சொல்லி அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தில் நம்ம பதிவு செஞ்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில குறைந்தபட்சம் நூறு உறுப்பினர்களாவது இருக்கணும். அந்த நூறு உறுப்பினர்களுக்கும் குடும்ப வாக்காளர் அடையாள அட்டை வந்து இருக்கணும். ஸோ வாக்காளர் அட்டை இருக்கணும். ஸோ நூறு உறுப்பினர்கள் இருக்கணும். அடுத்து மூணாவது கட்சி அமைப்பு குறித்த ஆவணத்தை அவங்க வந்து கண்டிப்பா வச்சிருக்கணும். ஸோ அந்த ஆவணம் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் மாதிரி, அந்த கட்சி எப்படிலாம் செல்லணும், எங்களோட கோட்பாடெல்லாம் இது, நாங்கள் இந்த மாதிரியான பிரின்சிபல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஆவணத்தை வந்து அவங்க கொண்டிருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து இந்த மூணும் கட்சி வந்து ஒரு கட்சியோட ஒரு அடிப்படையான தகுதிகளை வந்து இருக்கு. அடுத்து கட்சி அங்கீக அங்கீகரிக்கப்படுவதற்கான நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு தேசிய கட்சி அப்படின்னா மக்களவையில நான்கு மாநில நான்கு மாநிலத்துல அந்த கட்சி வந்து செயல்பாட்டுல இருக்கணும். சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகளை வந்து அவங்க பெற்றிருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா நான்கு மக்களவை, அது கண்டிப்பா ஒரு நாலு ஸ்டேட்லயாவது வந்து அவங்களோட கட்சி வந்து ரோலிங் நடந்துகிட்டு இருக்கணும். அடுத்து பிராந்திய அதே போல மாநில கட்சினா அதே போல மாநில சட்டப்பேரவையில அவங்களுக்கு ஆறு சதவீத வாக்குரிமை வந்து வாங்கியிருக்கும். கடைசியா நடந்து முடிந்த தேர்தலில் ஆறு சதவீத சதவீதத்துக்கு அவங்களோட வெற்றி விகிதம் வந்து இருக்கணும். அடுத்து ஒவ்வொரு இருபத்தஞ்சு தொகுதிக்கும் ஒரு மக்களவை தொகுதி அல்லது சட்டப்பேரவை தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கணும். இருபத்தி அஞ்சு தொகுதிக்கு ஒரு பேர் அப்படிங்கிற மாதிரி மொத்த மொத்தமா வந்து சட்டப்பேரவையில் எடுத்துக்கிட்டா ரெண்டு தொகுதிகளில் மாநிலத்துல வந்து வெற்றி பெற்றிருந்தா அது வந்து மாநில தகுதி மாநில கட்சியின் தகுதிக்கு உரியதா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் குழு சின்னம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு குழுக்கும் ஒவ்வொரு பார்ட்டிஸ்க்கும் ஒவ்வொரு சின்னம், இரட்டை இலை, சூரியன், த ட்ரம், அந்த மாதிரியான சின்னங்கள் வந்து ரெண்டு வகையா வந்து பிரிக்கிறாங்க. இது எந்த இந்த தேர்தல் குழு சின்னங்கள் அப்படிங்கிறதெல்லாம் எப்போ வந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அந்த சட்டத்தின் கீழே வந்திருக்கு. ஸோ இரண்டு வகையா நம்ம பிரிக்கலாம், ஒதுக்கப்பட்ட சின்னம் மற்றும் ஒதுக்கப்படாத சின்னங்கள் அப்படின்னு அந்த நம்ம பிரிக்கலாம். ஸோ அப்போ ஒரு சின்னத்தை நம்ம வந்து வெவ்வேறு மாநிலத்துல வச்சுக்கலாம். இப்போ இங்க வந்து ஒரு சூரியன் சின்னம் வச்சு நம்ம வந்து டிஎம்கே இரட்டை இலை சின்னம் வச்சு டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ இருக்கு அப்படிங்கும்போது அந்த ஸ்டேட்ல அந்த இரட்டை இலையில ஒண்ணுதான் இருக்கும். தமிழ்நாடு இரட்டை இலை அப்படின்னா ஒண்ணுதான். அப்ப அந்த நாட் அந்த ஸ்டேட்டுக்குள்ள அந்த தமிழ்நாட்டுக்குள்ள ஒண்ணுதான் இருக்கும். அதே வேற மாநிலத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா இப்ப ஆந்திரால இரட்டை இலை வச்சிருக்கலாம், அது வேற ஒரு கட்சி அந்த சின்னத்தை வச்சிருக்கலாம். அப்போ அந்த மாநிலத்துல ஒரு சின்னம் தான் இருக்கணும். ஆனா வேற மாநிலத்துல எந்த சின்னங்களை வந்து வச்சிருக்கலாம். மகாராஷ்டிரால ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மகாராஷ்டிரால சிவசேனா கட்சியும் ஜார்க்கண்ட்ல முக்தி மோர்ச்சா கட்சியும் இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒரே சிம்பிள் தான். வேற வேற மாநிலம், மகாராஷ்டிரா இது ஜார்க்கண்ட், இந்த கட்சி இது வேற கட்சி. அப்ப இந்த ரெண்டு கட்சிக்கும் ஒரே தான் வில் மற்றும் அம்பு சின்னத்தை தான் பயன்படுத்துறாங்க. இது ரெண்டும் வெவ்வேறு மாநிலங்கள் அப்படிங்கறனால நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து இதோட வந்து உங்களுக்கு செவன்த் ஸ்டாண்டர்ட் முடியுது. சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் லெசன் ஒன் மக்களாட்சி. ஸோ மக்களாட்சி அப்படிங்கிறதோட பிறப்பிடம் நம்ம கிரேக்கம் ஏற்கனவே பார்த்தாச்சு. ஸோ டெமோக்ரஸி அப்படிங்கிற சொல் டெமோஸ் மற்றும் கிராட்டியா அப்படிங்கிற கிரேக்க சொல்ல இருந்து பெறப்பட்டது. அப்படின்னா அதிகாரம் மற்றும் ஆட்சி அப்படிங்கிறதுக்கு அதோட பொருள்.
ஸோ அந்த டெமோக்ரஸி நேரடி மக்களாட்சி, அதே போல மறைமுக மக்களாட்சின்னு சொல்லக்கூடிய இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. டைரக்ட் டெமோக்ரஸி மற்றும் ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸி அப்படின்னு. இப்போ டைரக்ட் டெமோக்ரஸி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மக்களே சட்டம் இயற்றலாம், நேரடியாக மக்களே வந்து ஒரு வெற்றி வெற்றிகரமாக செயல்படுத்தி ஒரு ஒரு ஆட்சி வந்து உருவாக்கலாம். அது வந்து நேரடி மக்களாட்சி வெற்றிகரமாக செயல்படுத்துவதற்கு எக்ஸாம்பிளா நம்ம சுவிட்சர்லாந்து சொல்லலாம். அது இன்ன வரைக்கும் அதை வந்து ஃபாலோ பண்றாங்க. மறைமுக மக்களாட்சி அப்படின்னு சொல்றது பிரதிநிதித்துவ மக்களாட்சி. அப்போ மக்களால ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிரதிநிதி வந்து அந்த ஆட்சியை வந்து செயல்படுத்துறாரு. அந்த வந்து நம்ம ரெண்டா பிரிக்கிறோம். ஒரு நாடாளுமன்ற மக்களாட்சி, இன்னொன்னு அதிபர் மக்களாட்சி அப்படின்னு சொல்லி இரண்டு வகையா பிரிக்கிறோம். இந்தியா மற்றும் இங்கிலாந்துல இந்த நாடாளுமன்ற மக்களாட்சி செயல்பட்டு வருது. அதே போல அதிபர் மக்களாட்சி கனடா மற்றும் யுனைடெட் நேஷன்ஸ்ல, அதாவது ஐக்கிய நாடுகள்ல இது செயல்பட்டு வருது. உலக மக்களாட்சி தினம் அப்படின்னு சொன்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த நாள் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருது. இதை வந்து ஐநா சபை வந்து உலகளவுல வந்து அறிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இந்த உலக மக்களாட்சி தினம் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். எந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினைந்து வந்து உலக மக்களாட்சி தினமாக கொண்டாடப்படுகிறது. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டேட்ஸ் இயர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதுல இருந்து ஒன்று ரெண்டு கொஸ்டின் கேட்கறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை முக்கியமா பார்த்துக்கோங்க. உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு அப்படின்னு பார்த்தா நியூசிலாந்து. எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல முதன் முதல்ல பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்திருக்கும். அடுத்து இரண்டாவதா பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு ஐ ஐக்கிய பேரரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல வந்து இது வந்து பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்திருக்கு. அடுத்து மூணாவது ஐக்கிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல ஓட்டுரிமை அளித்திருக்கு. ஸோ இது வந்து ஐக்கிய பேரரசு அப்படிங்கிறது யுனைடெட் கிங்டம், ஐக்கிய நாடுகள்னு சொல்லக்கூடியது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா. உலகின் பழமையான மக்களாட்சி நாடுகள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து கிரேக்கம் தான். அடுத்து ரோமானிய பேரரசு, அடுத்து வந்து சான் மரினோ அப்படின்னு வந்து இத்தாலி இருக்கக்கூடிய பேரரசு வந்து பழமையான மக்களாட்சி பேரரசுல ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. அடுத்து நான்காவதா இருக்கிறது ஐஸ்லாந்து, மணித்தீவுகள், இங்கிலாந்து, அதே போல் லாஸ்டா வரதான் அமெரிக்கா ஐக்கிய நாடுகள். எந்த ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து இந்த மக்களாட்சி வந்து அது ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஸோ அப்போ இதெல்லாம் தான் உலகின் மிக பழமையான மக்களாட்சி உடைய நாடுகளாக திகழ்கிறது. இப்போ நம்ம இதெல்லாம் எதுக்கு கீழே பார்த்துட்டு வரோம்? தேர்தல் மற்றும் நிதித்துறை, அரசாங்கங்கள், கட்சிகளை பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பற்றி பார்த்துட்டு வரோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இதில் எப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, கரண்ட்ல இருக்கக்கூடிய கட்சிகள் அதோட அப்டேட்ஸை கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, அந்த கட்சிகளுக்கு கீழே அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ polity யோட கிளாஸஸ் வந்து இதோட உங்களுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த இதே போல் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஜியாகிரபி கிளாஸஸும் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ், அதே போல் தமிழக வளர்ச்சி நிர்வாகம், அதே போல் எக்கனாமி போன்ற பல கிளாஸஸ், எல்லா கிளாஸஸுமே நம்மளோட சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இருக்கும், நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து பார்த்து வாட்ச் பண்ணிக்கலாம் ரெகுலராக. அதே போல் நம்மளோட சேனலில் டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஜிஎஸோட டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் ஃபிஃப்டீன் வரைக்கும் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். ஜூலை டுவெல் தான் நம்மளுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜூலை டூ டுவெல்ல தான் நம்மளுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ ஜூன் ஃபிஃப்டீன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இன்னும் ஒரு ஃபிஃப்டீனோட உங்களுக்கு முடிஞ்சிடும் இந்த பேட்ச். ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே நீங்கள் படிச்சு முடிச்சிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ரிவிஷனுக்காகவும் யூஸாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கும் ரொம்ப கஷ்டம் இல்லாமல் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே போல் இந்த hand written notes உங்களுக்கு சேல்ஸ் போயிட்டு இருக்கு. அந்த hand written notes இல் பார்த்தீங்கன்னா ஃப்ரம் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் அந்த டாபிக் ஃபுல்லாகவே ஏ டு இசட் உங்களுக்கு கவர் ஆயிரும். ஸோ அப்போ நீங்கள் புக்கை வந்து எடுத்து எங்கிருந்து எது வரைக்கும் படிக்கணும் நீங்கள் தேடி கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இந்த ஒரு பத்து ஒரு இருபது பேஜோட நோட்ஸ் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாகவே polity நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ ஒரு ஹண்ட்ரட் பேஜஸ் வந்து உங்களுக்கு அந்த polity நோட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு Whatsapp நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி polity, inm, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்கான நோட்ஸை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மீதி இருக்கக்கூடிய உங்களோட queries மற்றும் டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே போல் ஜிஎஸோட பேட்ச் அட்மிஷனும் என்ரோல் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ வேணும்னா நீங்கள் வந்து ஜூன் ஃபிஃப்டீன் வரைக்கும் இந்த பேட்ச் ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் உங்களோட அட்மிஷனை கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ளஸ் இந்த பேட்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் நோட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த பேட்ச்சில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியோட hand written notes ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். ஸோ தொடர்ந்து இந்த இதே போல் அப்டேட்ஸ் மற்றும் நிறைய வீடியோஸ் வந்து ஜிஎஸ் ரிலேட்டடாக, டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலோட அப்டேட்டாக இருங்க.